ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பயங்கரமாக குளிருது. அதுக்காக நான் வந்து ஒரு சில இதெல்லாம் வாங்கியிருக்கேன். யாருக்காக வாங்கியிருக்கேன்? நம்ம குட்டி மகாராஜாவுக்காக வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து அரிக்கை வந்து நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு, நியூ இயருக்கு போட்டுக்கிறதுக்காக ஒரு ஷர்ட் பனியன் ஒன்று வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தகுந்த ஒரு பேண்ட்டு. இது வந்து பிளாக் இல்லை, நீங்கள் வந்து எல்லோரும் பிளாக்குன்னு நினச்சிக்க போகிறீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொப்பி ரெண்டு வாங்கியிருக்கேன். அரிக்கி ரெண்டு வாங்கியிருக்கேன். பயங்கரமாக இங்கே குளிருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கை சாக்ஸ் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு கால் ஷூ சாக்ஸு மூணு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த குளிர் காலத்துக்கு இங்கே தேவைப்படுற விஷயம். இப்போ தானே நம்ம இங்கே வந்திருக்கோம், இங்கே இவ்வளோ குளிர் இருக்குமா என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால் வந்து எதுவுமே இல்லாததுக்கு அதுக்கும் ரொம்ப குளிருது. எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, குழந்த வந்து வெளியே போகிறான், டியூஷன் போகிறான், விளையாடுறான், அவனுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கினேன் நான். எப்படி நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சது பர்சனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இது ரெண்டுமே அழகாக இருக்குல்ல? இது ரெண்டும் ஹரிக்காக வாங்கியிருக்கேன். நான் வாங்கினதுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? ஹரிக்கு வாங்கினதுல எது ரொம்ப பிடிச்சிருக்கு? அதாவது இந்த கை சாக்ஸு, கால் சாக்ஸு, அப்படி இல்லைன்னா பனியனு, அப்படி இல்லைன்னா இந்த தொப்பி, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.